உங்கள் தபால் மூலமாக்கினால் இயலும்.
இயலும் srilanka.
மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
கோல்டு, டைமண்ட், ஆன்டிக் குண்டன் நகைகள் மற்றும் கோல்டு பாரினை நியாயமான விலையில் நிறைவான தரத்துடன் பெற்றுக்கொள்ள வெம்ப்லியில் கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸ். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் இருபது எண்பத்தி ஒன்பது பூஜ்ஜியம் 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 ஒன்று ஒன்பது நான்கு.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் களத்தை மையப்படுத்தி தமிழ் அரசியல் பரப்பில் இன்றும் தமிழரசு கட்சியின் முடிவு குறித்த அதிர்வுகள் நீட்சியுற்றன. நேற்று தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தில் இருந்து வெளிவந்த சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு வழங்கும் முடிவும், அதேபோல தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரனை இந்த போட்டி களத்திலிருந்து விலக வேண்டும் என்ற கோரிக்கையும் இந்த அதிர்வுகளுக்கு காரணம் என்பது நீங்கள் ஊகிக்கக்கூடிய ஒரு விடயம். ஆனால் நேற்று இவ்வாறான முடிவுகளை எடுத்த தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் இடம்பெற்ற பின்னணி குறித்த வாத பிரதிவாதங்களும் விமர்சனங்களும் குற்றச்சாட்டுகளும் விசனங்களும் இன்றும் சமூக வலைத்தளங்களில் அதகலப்பட்டன. கட்சியின் தலைவர், பொருளாளர், அதன் மூத்த தலைவர்கள் பலர் கலந்து கொள்ளாத நிலையில், அதாவது தலைவர் மாவை சேனாதிராஜா, புதிதாக தெரிவு செய்யப்பட்டு பின்னர் சர்ச்சைகளுக்கு உள்ளாக்கப்பட்ட தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன், சார்ல்ஸ் நிமலநாதன், ஸ்ரீநேசன் போன்ற முக்கிய தலைகள் இல்லாமல் இவ்வாறான ஒரு முடிவு எடுக்கப்பட்டமை குறித்த மறுத்தெடுப்புகளும் தொடர்கின்றன. ஆனால் இந்த முடிவை எடுத்த தரப்போ தமது முடிவை நியாயப்படுத்தும் வகையில் தொடர்ந்தும் கருத்துக்களை வெளியிட்டு வருகிறது. அந்த வகையில் கட்சியின் மத்திய குழு தீர்மானம் என்பது கூட்டாக எடுக்கப்பட்ட தீர்மானமே அன்றி தனிப்பட்டவர்களின் முடிவு அல்ல என அது அழுத்தமாக வாதிடுகிறது. அதன் அடிப்படையில் கட்சியின் பொதுச் செயலாளர் சத்தியலிங்கம் கட்சி யாப்பின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட இந்த தீர்மானமே இறுதியான தீர்மானம் என்கிறார். ஆனால் மறுதலையாக நேற்று எடுக்கப்பட்ட முடிவு கட்சியின் தீர்மானம் அல்ல என தலைவர் மாவை சேனாதிராஜா மறுப்பு தெரிவித்ததான செய்திகள் வந்த பின்னர் செயலாளரின் இந்த செய்தி வந்தது. நேற்றைய மத்திய குழு கூட்டத்தில் தலைவர் மாவை சேனாதிராஜா கலந்து கொள்ள இருந்தாலும் அவர் தனது உடல்நிலையை காரணம் காட்டி இறுதி நேரத்தில் கலந்து கொள்ளாமல் விட்டாலும் நேற்றைய கூட்டத்தில் பங்கேற்ற முப்பது உறுப்பினர்களில் இருபத்தி ஏழு பேர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு வழங்குவதான நிலைப்பாட்டில் இருந்ததால் அதனையே மத்திய குழு தீர்மானமாக அறிவித்தோம் எனவும் சத்தியலிங்கத்தின் வியாக்கியானம் வந்துள்ளது. ஆனால் கட்சி யாப்பின்படி ஏழு நாட்களுக்கு முன்னரே மத்திய குழு கூட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட வேண்டும் என்ற நியதி இருந்தாலும் இந்த நியதியை புறந்தள்ளி நேற்று இடம்பெற்ற மத்திய குழு கூட்டம் குறித்த கடிதங்கள் கடந்த இருபத்தி எட்டு அன்றே தேதியிடப்பட்டமை யாப்பு விதி மீறல் என்ற எதிர்வாதங்களும் உள்ளன. கட்சியின் நாற்பத்தி ஆறு மத்திய குழு உறுப்பினர்களில் இருபத்தைந்து பேர் மட்டுமே நேற்றைய கூட்டத்தில் கலந்து கொண்டதாகவும் அதில் ஆறு பேர் பொது வேட்பாளர் அரியநேந்திரனுக்கு தமது ஆதரவை தெரிவித்ததாகவும் செய்திகள் வந்தன.
இதன் அடிப்படையில் சுமந்திரன் அணியிலிருந்த பத்தொன்பது பேரே சஜித்துக்கு ஆதரவு என்ற தீர்மானத்தை எடுத்ததான விமர்சனங்களும் உள்ளன. எனினும் நேற்று தமிழரசு கட்சியின் மத்திய குழுவில் எடுக்கப்பட்ட இந்த தீர்மானம் தொடர்பான அதிர்வுகள் தொடர்ந்தும் வெளிவரும் பின்னணியில் கட்சியின் ஒரு வகிவாகம் பொது வேட்பாளருக்கு ஆதரவான முடிவில் இருப்பதால் இந்த முடிவு கட்சியில் இன்னும் பிளவை உருவாக்கி விட்டதான கருத்துக்களும் அதனை மையப்படுத்திய செய்திகளும் உள்ளன. எனினும் சஜித்துக்கு ஆதரவு என நேற்று கட்சி எடுத்த முடிவை அதன் அதிகாரபூர்வமான முடிவு என பருமட்டாக எடுத்துக்கொண்டால் கூட அதில் ஆச்சரியங்கள் ஏதுமில்லை. கடந்த பதினெட்டாம் தேதியன்றே இன்றைய பார்வை இந்த விடயம் குறித்து குறிப்பிட்டிருந்தது. குறிப்பாக தென்னிலங்கை வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனங்களை பார்த்து அதன் பின்னர் முடிவு எடுப்பது என்பது சும்மா சாட்டுக்காக சுமந்திரன் அணி சொல்லும் ஒரு காரணமாக இருந்தாலும் சஜித்துக்கு ஆதரவளிக்கும் ஒரு முடிவை எடுத்த பின்னரே இந்த பூச்சுற்றல் நகர்வை அந்த அணி நகர்த்துவதாக கடந்த பதினெட்டாம் தேதி என்று இன்றைய பார்வை குறிப்பிட்டிருந்தது. அத்துடன் சஜித் பிரேமதாசாவை பொறுத்தவரை கடந்த முறை இவ்வாறான ஒரு தேர்தல் களத்தில் டெர்மினேட்டர் கோட்டாபாயாவுக்கு எதிராக நின்றபோது இடம்பெற்றதைப் போல, அதாவது பழைய நினைப்படா பேராண்டி என்பதைப் போல இந்த முறையும் தமிழ் பகுதிகளில் பெரும்பான்மையான வாக்கு தனக்கு கிட்டிக்கொள்ளும் என நினைத்துக் கொண்டாலும் அந்த கணிப்பு சரியான பலனை வழங்குமா என்பது ஒரு ஐயமே என்ற விடயமும் அன்றைய பதிவில் சுட்டிக்காட்டப்பட்டது. தமிழ் மக்களின் குரல் மற்றும் குறியீட்டுடன் தொடர்புடைய தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரும் இந்த களத்தில் தற்போது இருப்பதால் தாங்கள் கைகாட்டிக் கொள்ளும் வேட்பாளருக்கே தமிழர்கள் வாக்களித்துக் கொள்வார்கள் என சுமந்திரன் அணி நினைப்பது போல இந்த நகர்வுகள் இடம்பெறுமா என்ற ஐயங்களும் உள்ளன. இவ்வாறான ஒரு கருத்து கூறப்பட்டு ஏறக்குறைய இரண்டு வார காலத்துக்கு பின்னர் நேற்று வவுனியாவில் ஏறக்குறைய அதே போன்ற நகர்வு இடம்பெற்றது. அதன் அடிப்படையில் சஜித்தை நோக்கிய ஒரு ஆதரவு கைகாட்டல் தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தில் இருந்து வந்துவிட்டது. தமிழ் பொது வேட்பாளர் என்பது ஒரு தேவையற்ற விடயம், அது ஒரு சதி, அது ஒரு அரசியல் தற்கொலை முயற்சி. பொது வேட்பாளர் மூலம் தமிழர்கள் இதனையும் சாதிக்க முடியாது, சங்குக்கு சங்கு ஊதப்படும் என கடந்த சில நாட்களில் சுமந்திரன் அணி தமது எதிர்ப்புகளை கொட்டிய நிலையில் இணைந்த வடக்கு கிழக்கில் சமஷ்டி அடிப்படையிலான அதிகார பகிர்வுக்குரிய ஆட்சி முறையை வழங்க தயாராக இருக்கும் தென்னிலங்கை வேட்பாளர்கள் தமது அந்த நிலைப்பாட்டை தத்தமது தேர்தல் விஞ்ஞாபனங்கள் ஊடாக சிங்கள மக்களுக்கும் வெளிப்படுத்தினால் அவ்வாறான வேட்பாளருக்கே ஆதரவு வழங்கப்படும் என குறிப்பிட்ட அதே சுமந்திரன் தான் இப்போது அவ்வாறான எந்த ஒரு விடயத்தையும் தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடாத சஜித்துக்கு கட்சியின் மத்திய செயற்குழு ஆதரவு வழங்குவதான முடிவை நேற்று அறிவித்திருக்கின்றார். இந்த தேர்தல் களத்தில் உள்ள அனுரகுமார திசாநாயக்காவாகட்டும், சஜித் பிரேமதாஸ் ஆகட்டும், ரணில் விக்ரமசிங்க ஆகட்டும், இந்த மூன்று முன்னணி முக்கிய தலைகளும் இனப்பிரச்சினை தீர்வுக்கு தமது விஞ்ஞாபனங்களில் தீர்க்கமாக எதனையும் முன்வைக்காத நிலையில் அதில் ஒருவருக்கு மட்டும் தமிழரசு கட்சி தற்போது கையை நீட்டியுள்ளது. இதற்கு அப்பால் கடந்த முறை கட்சியில் இடம்பெற்ற மத்திய செயற்குழு கூட்டத்தில் சமஷ்டி கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட வேட்பாளர்களுக்குத்தான் ஆதரவு வழங்கப்படும் என்ற ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நிலையில் நேற்று நடந்த கூட்டத்தில் சஜித்துக்கு ஆதரவு தெரிவிக்கப்பட்டிருப்பதால் சஜித் சமஷ்டியை ஏற்றுக்கொண்டு விட்டாரா என்ற எள்ளல்களும் தமிழரசின் அரசியல் எதிராளிகளிடமிருந்து தற்போது வந்துள்ளது.
தமிழரசு கட்சி இப்போது சஜித் பிரேமதாசாவுக்கு உள்ளே நையா பாணியில் கையுயர்த்தி கொண்டாலும் தமிழர் தாயக பரப்பில் வாழும் தமிழர்களின் அரசியல் பிரச்சனைக்கு அல்லது அன்றாட பிரச்சனைகளுக்கு சஜித்திடம் எந்த விதமான உறுதிமொழிகளையும் தமிழரசு கட்சி பெற்றுக்கொள்ளவில்லை. அதாவது எந்த நிபந்தனைகளையும் விதிக்காமல் எடுக்கப்பட்ட ஒரு முடிவு என்பது மிக துல்லியமாக தெரிகின்றது. பிளாங்க் செக் எனப்படும் வெற்றி காசோலையை நீட்டுவது போல தமிழரசு கட்சி தமிழ் மக்களின் வாக்குகளை சஜித்துக்கு நீட்ட தலைப்படுகிறது. கடந்த வியாழன் அன்று கொழும்பில் உள்ள இந்தியா ஹவுஸில், அதாவது கொழும்பில் உள்ள இந்திய ராஜதந்திர பணிமனையில் வைத்து இந்திய பெரியனரின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் டோவல் தமிழ் பொது வேட்பாளர் அடையாளத்தில் டெல்லியின் கவலையை பிரதிபலித்த நிலையில் நேற்று தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தில் சஜித் ஆதரவு நிலை வெளிப்பட்டுள்ளது. ஆனால் குருந்தூர் மலை பிரச்சனை, வெடுக்குநாரிமலை பிரச்சனை, கிழக்கின் மயிலத்தமடு மேய்ச்சல் தரை பிரச்சனை, கல்முனை தமிழ் பிரதேச செயலக விடயங்களில் கூட எந்தவித உத்தரவாதத்தையும் சஜித் பிரேமதாசாவிடம் பெற்றுக் கொள்ளாமல் தான் சுமந்திரன் இந்த பிளாங்க் செக்கை நீட்டுகிறார். ஆனால் இந்த காசோலையில் தமிழ் மக்கள் தமது வாக்குகளின் எண்ணிக்கையை எந்த அளவுக்கு நிரப்பிக் கொள்வார்கள் என்பதே இப்போது முக்கியமான ஒரு வினாவாக உள்ளது. சஜித்துக்கு ஆதரவு வழங்கிய மனோ கணேசனின் தமிழ் முற்போக்கு கூட்டணி கூட சஜித்துடன் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை செய்த நிலையில் அதனை விட பெரிய கட்சியான தமிழரசு கட்சி சஜித்துடன் இவ்வாறான எந்தவித உடன்பாட்டையும் செய்யாமல் இந்த முடிவை எடுத்துள்ளது. தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சமஷ்டி தீர்வை முன்வைப்பவர்களுக்கே ஆதரவென வக்கணை கதை சொன்ன சுமந்திரன் இப்போது தமிழர்களின் அரசியல் பிரச்சனைக்கு ஏற்கனவே நாட்டின் அரசியல் அமைப்பில் உள்ள பதிமூன்றாம் திருத்தத்தை கரட்டுண்டாக நீட்ட தலைப்படும் சஜித்துக்கு ஆதரவென அறிவித்தமை கொடுமை சரவணா கொடுமை பாணியிலானது என்பதும் மறுப்பதற்கில்லை. கடந்த முறை கோட்டாபாயாவுக்கு எதிராக சஜித் பிரேமதாசா நின்றபோது அவருக்கு வடக்கு கிழக்கில் அதிக வாக்குகள் கிட்டியதால் இந்த முறையும் அவ்வாறு கிட்டக்கூடும் என சுமந்திரன் அணிக்கு ஒரு ஊகம் இருக்கக்கூடும். ஆனால் ஒருவேளை இந்த முறை சுமந்திரன் அணி சொல்லிக் கொள்வது என்பதற்காக வாக்களிக்கக்கூடிய நிலை தமக்கு இல்லை என்ற ஒரு கருத்தியலை தொழில்நுட்ப ரீதியாக தமிழர்கள் வாக்களிப்பு நாளன்று தமிழர் தாயக பகுதியில் நிரூபித்தால், அதாவது வடக்கு கிழக்கில் சஜித்துக்கு அதிகூடிய வாக்குகள் கிடைக்காமல் விட்டால் தமிழ் பொது வேட்பாளர் குறித்து ஏற்கனவே சுமந்திரன் அணி குறிப்பிட்ட அதே காரணங்களே அவர்களை பூமராங் தடியாக திருப்பி தாக்கும் என்பதும் நிதர்சனமானது. இவை இலங்கை குறித்த விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், காசாவில் ஆறு யூத பணைய கைதிகளின் உடல்கள் நேற்று இஸ்ரேலிய ராணுவத்தால் மீட்கப்பட்டதை அடுத்து இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு பணைய கைதிகளை பாதுகாக்க தவறிவிட்டதான குற்றச்சாட்டுடன் நாடளாவிய ரீதியில் இஸ்ரேலில் போராட்டங்கள் வெடித்துள்ளன. இஸ்ரேலின் மிகப்பெரிய தொழிற்சங்கம் இன்று நாடளாவிய ரீதியில் பணிப்புறக்கணிப்பு நகர்வை நகர்த்தி வருகிறது. பணைய கைதிகளை பாதுகாக்க தவறிய பெஞ்சமின் நெத்தன்யாகு அரசாங்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் இஸ்ரேலிய பொருளாதாரம் அசைக்கப்பட வேண்டும் என்பதால் இந்த போராட்டம் இடம்பெறுவதாக தொழிற்சங்கம் அறிவித்துள்ள நிலையில் இன்றைய போராட்டத்தில் பங்கெடுக்கும் பணியாளர்களுக்கு ஊதியம் வழங்கப்பட மாட்டாதென இஸ்ரேலின் தீவிர வலதுசாரி நிதியமைச்சர் இன்னும் ஒரு சர்ச்சை கருத்தை தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய அமெரிக்க பிரஜை உட்பட ஆறு பணைய கைதிகள் கொல்லப்பட்ட நிலையில் ஹமாஸின் மூத்த அதிகாரியான கலீல் அல் ஹயா பணைய கைதிகளின் மரணத்துக்கு இஸ்ரேலிய பிரதமரே பொறுப்பேற்க வேண்டும் என்ற கருத்தை தெரிவித்துள்ளார்.
பணைய கைதிகள் தங்கியிருந்த இடத்தை நோக்கி இஸ்ரேலிய படையினரே தாக்குதலை நடத்தியதாகவும் இந்த தாக்குதலில் தமது உறுப்பினர்களும் கொல்லப்பட்டதாகவும் ஹமாஸின் அதிகாரி குறிப்பிடுகிறார். இந்த ஆறு பணைய கைதிகளும் இஸ்ரேலிய தாக்குதல்களால் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் கூறிக்கொண்டாலும் இஸ்ரேலோ தமது துருப்புக்கள் பணைய கைதிகள் அடைத்து வைக்கப்பட்ட இடத்துக்கு செல்வதற்கு சிறிது நேரத்துக்கு முன்னர்தான் அவர்கள் குறுகிய தூர துப்பாக்கிச் சூடுகளால் கொல்லப்பட்டதாக தெரிவித்திருக்கிறது. அதாவது ஹமாஸ் தான் இந்த பயண கைதிகளை கொன்றதாக இஸ்ரேல் குற்றச்சாட்டை திருப்பி போட்டுள்ளது. அடுத்த பிரான்சின் நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் பிரான்சில் கடந்த ஒன்றரை மாதங்களுக்கு மேலாக ஒரு நிலையான அரசாங்கம் இல்லாத நிலையில் இந்த வாரம் அதற்கு ஒரு முடிவை எடுக்க வேண்டிய நிலையில் அரசு தலைவர் இமானுவேல் மேக்ரன் மாறியுள்ளார். இன்று பிரான்சில் புதிய கல்வியாண்டு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பாடசாலைகள் மீண்டும் திறக்கப்பட்ட பின்னர் இனிவரும் நாட்களுக்கு ஒரு நிலையான அரசாங்கம் நிச்சயமாக தேவைப்படுவதால் அரசு தலைவர் இந்த வாரம் இந்த விடயத்தில் ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்துக்கொள்ள வேண்டும். கடந்த வாரம் கட்சி தலைவர்களுடன் முக்கியமான பேச்சுக்களை நடத்திய மேக்ரன் இந்த வாரம் புதிய பிரதமர் ஒருவரை நியமிக்க கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இன்று முன்னாள் அரசு தலைவர்களான பிரான்சுவா ஹொலாண்ட், நிக்கோலா சார்கோசி ஆகியோருடனும் முன்னாள் பிரதமரான பெர்னார்ட் கெஸ்னோவ் மற்றும் முன்னாள் அமைச்சர் சேவியர் பெர்ட்ராண்ட் ஆகியோருடனும் மெக்ரன் பேச்சுக்களை நடத்துகிறார். அநேகமாக முன்னாள் பிரதமர் பெர்னார்ட் கெசனோவ் தான் புதிய பிரதமராக நியமிக்கப்படக்கூடும் என்ற எதிர்பார்ப்பு இருந்தாலும் இடதுசாரிகளின் அணி இவரை கடுமையாக எதிர்ப்பதால் மெக்ரனுக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. மெக்ரன் கடந்த வார இறுதியில் புதிய பிரதமரை அறிவித்துக் கொள்வார் என்ற நம்பிக்கைகள் இருந்த போதும் அது நடைபெறவில்லை. இதனால் இந்த வாரம் எப்படியும் புதிய அரசாங்கம் அறிவிக்கப்பட வேண்டும் என்ற நிலைமை உள்ளது. கடந்த இரண்டு மாத காலத்துக்கு முன்னர் பிரான்சில் இடம்பெற்ற பொது தேர்தலில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை பலம் கிட்டிக்கொள்ளாததால் தேர்தல் முடிந்து ஏறக்குறைய பல வார காலங்கள் ஆகியும் புதிய அரசாங்கம் ஒன்றை அமைத்துக் கொள்ள முடியவில்லை. புதிதாக பொறுப்பேற்கும் பிரதமருக்கு எதிராக உடனடியாகவே நாடாளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானம் ஒன்று கொண்டு வரப்படக்கூடாது என்ற அடிப்படையில் எல்லா கட்சிகளாலும் அங்கீகரிக்கப்படும் ஒருவரை பிரதமராக நியமிக்க மெக்ரன் விரும்பிக் கொண்டாலும் அவ்வாறான ஒருவரை தெரிவு செய்வது அவருக்கு சிக்கலாக உள்ளது. முன்னதாக இடதுசாரிகளால் பரிந்துரைக்கப்பட்ட லூசி காட்ஸை பிரதமராக நியமிக்க மெக்ரன் நிராகரித்ததால் இடதுசாரிகள் இப்போது மெக்ரனின் தெரிவை ஏற்றுக்கொள்ள மறுப்பது இன்னொரு விடயம். இறுதியாக ஜெர்மனியில் இடம்பெற்ற மாநில சட்டமன்ற தேர்தலில் குடியேறிகளுக்கு எதிரான கடுமையான கொள்கைகளை கொண்ட ஏ எஃப் டி எனப்படும் ஜெர்மனிக்குரிய மாற்று கட்சி ஒரு வரலாற்று வெற்றியை பெற்றுள்ளது. ஜெர்மனியின் முக்கிய கட்சிகளான பழமைவாத சி டி யுவை விட ஒன்பது புள்ளிகள் முன்னிலையில் இந்த வெற்றி பதிவாகியுள்ளது. ஜெர்மனியின் மூன்று ஆளும் கட்சிகளுக்கு முன்னால் ஏ எஃப் டியின் வெற்றி பதிவாகியுள்ளது. இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் ஒரு மாநில சட்டமன்ற தேர்தலில் தீவிர வலதுசாரி கட்சி ஒன்று முதலாவது இடத்துக்கு வருவது இதுவே முதன்முறையாகும். எனினும் இந்த வெற்றி மூலம் துங்கிரியா மாநிலத்தில் அரசாங்கத்தை அமைப்பதற்கு ஏஎஃப்டிக்கு பெரும்பான்மை இல்லை என்பது இன்னொரு யதார்த்தம். இதேபோல நேற்று அதிக மக்கள் தொகை கொண்ட இன்னொரு மாநிலமான சாக்சோனியில் நடந்த மாநில தேர்தலிலும் ஏஎஃப்டி கட்சி இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. இந்த தேர்தல் முடிவுகள் கசப்பான முடிவுகள் என அறிவித்த சான்சலர் ஒலாஃப் ஸ்கோல்ஸ் தீவிர வலதுசாரிகளை உள்ளடக்காமல் மாநில அரசாங்கங்களை அமைத்துக் கொள்ளுமாறு முக்கிய கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். ஏஎஃப்டி ஜெர்மனியை சேதப்படுத்தி அதன் பொருளாதாரத்தை பலவீனப்படுத்தி சமூகத்தை பிளவுபடுத்துவதாகவும் ஒலாஃப் ஸ்கோல் விசனத்தை வெளியிட்டுள்ளார். இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.